Hi viewers, welcome back to our channel. நம்ம பாவாடை சட்டை பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கிளாஸ் லெவன்ல பார்ட் ஒன்ல நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் பார்த்துட்டோம் இல்லையா? இன்னைக்கு வந்து பேக் பார்ட் எப்படி போலான்றதை பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றேன். பேக்குக்கு வந்து நீங்க ஃப்ரண்ட் அப்படியே ட்ரேஸ் அவுட் பண்ணா போதும். அதுல சில சேஞ்சஸ் பண்ண போறோம். என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்னா, பேக் நெக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்றோம். ஃப்ரண்ட் நெக் வந்து த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சிருக்கோம். பேக் நெக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வைக்க போறோம். ஓகே, ஸோ ஃப்ரண்ட் தான் நம்ம ட்ரேஸ் பண்ண போறோம். அப்போ ஃப்ரண்ட் நம்ம கரெக்டாக போட்டு எடுத்துட்டோம் பேப்பர்ல. இப்போ அதுல சில சேஞ்சஸ் வந்து நெக்குக்கு பண்றோம். நெக்கு வந்து ஃபர்ஸ்ட் நெக்கு பண்றோம். நெக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் வர மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் லைன்ல வந்து நான் டாட் கொடுக்க போறேன். ஸோ டாட் வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக ஃபார்முலா வந்து டென் டு லெவன் தான் நம்மளுடைய வேஸ்ட் லைனு. ஸோ ஃபார்முலா வந்து one fourth waist plus one inch for dot நான் எடுத்திருக்கேன். செகண்ட் சேஞ்ச் நம்ம பண்றோம். ஸோ அது வந்து நம்ம ஃபார்முலா மாதிரி எழுதியிருக்கோம். One fourth waist plus one inch dot. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா க்ரோன் ஆன் எக்ஸ்டென்ஷன் சொல்லிட்டு ஹூக் பட்டி ஐப்பட்டிக்கு நம்ம துணியிலேருந்தே நம்ம எடுத்து மடிச்சு தைக்கிற மாதிரி, அதுக்காக நம்ம வந்து zero zero dash one one dash அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவா dash zero dash one dash நம்ம எடுக்கிறோம். அதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டைல் ஃபியூச்சர்லேயே சொல்லியிருந்தேன், பேக்குக்கு வந்து நம்ம டாட் கொடுக்க போறோம். இனிமே எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்து டாட் கான்செப்ட் வந்து நம்ம கொடுக்க போறோம். ஓகேவா? ஸோ டாட்னாவே மூணு விஷயம் தெரியணும் நம்மளுக்கு. முதல்ல டாட் எங்க வருது, அது எவ்வளவு பிடிக்கணும், எவ்வளவு நீட்டுக்கு பிடிக்கணும், இந்த மாதிரி லென்த்து, வித்து, பொசிஷன், இந்த மூணுமே நம்மளுக்கு தெரியணும். ஸோ இதெல்லாம் தான் நான் இங்க கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க வந்து ஃப்ரண்ட் கரெக்டா போட்டுட்டீங்கன்னா ஃப்ரண்ட் ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது இந்த மூணு சேஞ்சஸ் பண்ணாவே நம்மளுக்கு பேக்கு கரெக்ட் ஆயிடும். இப்போ பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா mid point of ten eleven dot ஓடுது. வித்து வந்து பாத்தீங்கன்னா ஒன் இன்ச் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த ஒன் இன்ச்சை தான் நான் பிரிச்சு இங்க ஆஃப் பிளஸ் ஆஃப்னு கொடுத்துருக்கேன். லென்த் வந்து பாத்தீங்கன்னா two inch below the two to three line அப்படின்னா செஸ்ட் லைனுக்கு, செஸ்ட் லைன்ல இருந்து ரெண்டு இன்ச்சுக்கு கீழே ஆரம்பிக்கணும். எங்க முடியணும்னா hemline one to four இருக்கு இல்லையா, அதுக்கு மேல ரெண்டு இன்ச்சுக்கு மேல முடிச்சிடணும். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் புதுசா கத்துக்க போறீங்க இதுல. ஸோ இதுதான் நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் டயக்ராம் நம்ம போட்டிருக்கோம். டயக்ராம் பாத்துக்கோங்க. எப்பவுமே ஜீரோ ஒன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா இங்க வந்து நம்ம என்ன பண்ண போறோம், ஜீரோ டேஷ் ஜீரோன்னு ஸ்டார்ட் பண்றோம். அந்த ஜீரோ ஜீரோ டேஷுக்கு எவ்வளவு இருக்கணும், ஒன்றரை இன்ச்சு நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி கீழே வரைக்கும் ஒன்னு, இதுக்கு மேலதான் ஜீரோக்கு மேலதான் நம்ம வந்து ஃப்ரண்டோட பேட்டர்ன் வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ணுவோம். ட்ரேஸ் அவுட் பண்ணும் போது நம்மளுக்கு இதுல என்னென்னலாம் வருதுன்னா, நம்மளுக்கு இங்க neck line, armhole, shoulder, three four one two four இதெல்லாம் இது சேஞ்ச் ஆகாது. டென் டு லெவன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஏன்னா ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை மட்டும் சேஞ்ச் பண்ணி எடுக்க போறோம். ஸோ அது வந்து ஒன் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணும் போது என்ன ஆகும், டயக்ராம்ல இப்படிதான் சைட்ல வந்து கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருக்கும், ஃபிளாட்டா வராது. நம்ம கிளாத்ல பிடிக்கும் போது உங்களுக்கு கரெக்டா ஃபிட்டா வந்துரும். ஸோ டயக்ராம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீரோ ஜீரோ டேஷ் எவ்வளோ கீழேயும் அதே தான் எடுத்திருக்கு, ஒன் ஒன் டேஷ் எடுத்திருக்கோம். அப்ப நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் முதல்ல one and half inches zero zero dash வச்சுட்டு அதுக்கு மேலதான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பேட்டர்ன் வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ண போறோம். அதே மாதிரி நெக் லைன் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ டு எயிட் வந்து நம்மளுக்கு எவ்வளவு வரும், மூணு இன்ச்சு வைக்கணும். ஸோ அதுதான் நம்ம இந்த லைனை தாண்டி ஃபுல்லாவே நம்ம எடுத்துட்டு வரோம். ஜீரோல இருந்து ஜீரோ டேஷ் அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண இருக்க லைனுமே சேர்த்து நம்ம எடுத்துட்டு வரோம். அது கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் நெக்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். இன்னொன்னு ஆமோல் வந்து டிஃபரன்ஸ் எதுவும் நம்ம கொடுக்கல. அடல்ட்டுக்கு தான் ஃப்ரண்ட் ஆமோலுக்கு வந்து தனியா டிஃபரன்ஸ் பண்ணுவோம். இது அப்படிதான் நம்ம எடுத்துக்க போறோம். இப்போ இங்க டாட் எப்படி வரையலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாட்டோட position mid point of ten to eleven, அதாவது டென்னுக்கு லெவனுக்கு எவ்வளவு பாயிண்ட் இருக்கோ அதை அப்படியே நீங்க வந்து டிவைட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ பாருங்க, நம்ம வேஸ்ட் பேண்ட் அந்த டென் டு லெவன் லைன்ல வந்து நம்ம கரெக்டாக மிட் பாயிண்ட் எடுத்துட்டோம், சென்டர் பாயிண்ட் எடுத்தாச்சு. அந்த ஒன் இன்ச்சை வந்து ரெண்டு சைடும் நான் வந்து பிரித்து எடுத்துக்கிறேன், ஆஃப் ஆஃப் இன்ச்சாக பிரித்து எடுத்துக்கிறேன். டாட்டுக்கு நம்ம டோட்டலாக எடுத்தது ஒன் இன்ச்சு. ஸோ நான் வந்து மிட் பாயிண்ட் எடுத்துட்டு அந்த ஒன் இன்ச்சு இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதின்னு ரெண்டு இதுவாக பிரிச்சுட்டோம். ஸோ அப்போ வித்தும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். பாருங்க, ஆஃப் ஆஃப் இன்ச்சு நம்ம பிரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம லென்த் போகலாம். லென்த் வந்து பாத்தீங்கன்னா two inch below the two to three line. Two to three line தான் நம்மளுக்கு செஸ்ட் லைன். ஸோ அதுல இருந்து ரெண்டு இன்ச்சு கம்மி அப்படின்னா அங்க நம்ம சென்டர் டாட் எடுத்திருக்கோம் இல்லையா, அதுல இருந்து ரெண்டு இன்ச்சு கீழே ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி two inch above the hem line அப்படின்னா நம்மளுக்கு ஹெம்லைன்ல இருந்து ரெண்டு இன்ச்சுக்கு மேல அந்த சென்டர் லைன் வர மாதிரி டாட்டுக்கு நேரா அந்த ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. இப்ப சென்டர் பாயிண்ட் லைன் இந்த மூணு டாட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு இப்ப இது ரெண்டுத்தையும் பிரிக்க போறோம். சைட்ல இருந்து இந்த வி ஷேப்புக்கு மாதிரி நம்ம எடுக்கிறோம். அதே மாதிரி மேலேயும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். இந்த டாட்டோட பேர் பாத்தீங்கன்னா ஸ்பிண்டில் டாட். நூல் கண்டு மாதிரி இருக்கிறதுனால இது ஸ்பிண்டில் டாட் நம்ம சொல்லுவோம். இந்த டாட்டுக்கு பாயிண்ட் வந்து பி கியூ டாட்னு நம்ம சொல்லுவோம். இந்த டாட்ல நிறைய டைப்ஸ் இருக்கு. இதை நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்றோம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கேத்த மாதிரி நம்ம நேமும் எடுத்துப்போம். இப்ப இந்த பேக் டாட் கொடுக்கறதுனால உங்களுக்கு பின்னாடி முதுகுக்கு பின்னாடி வர லூஸான கிளாத் வந்து இன்னும் உங்களுக்கு ஃபிட்டா காட்டும், ஷேப்பிங்கா இருக்கும். பாடி ஷேப் எப்படி இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்க. இதுமே
ஃப்ரண்ட்டை வச்சு எப்படி பேக் போடலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளாஸ்ல பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மார்ஜின், சைட் மார்ஜின் ஒன்று போட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன்னா நம்மளுக்கு ஹூக் அண்ட் ஐப்பட்டி வரப்போகுது. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து இதுக்கு நம்ம எவ்வளவு கொடுக்க போறோம், ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் இன்ச் மார்ஜின். ஏன்னா சைட்ல நம்ம பேப்பர் எடுக்கிறதுனால மேல மட்டும் நம்ம பிரிட்ஜ் லைன் போட மாட்டோம். இப்போ இதுக்கும் சைட்ல பிரிட்ஜ் லைன் போட போறோம். போட்டுட்டு இதுக்கு வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் நம்ம வந்து கட் பண்ணணும், அதாவது கிளாத்ல விட போறோம். ஸோ இந்த ஸ்கேலோட வித்துமே நம்மளுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் வருது. ஸோ நான் டைரக்டா இந்த ஸ்கேலை வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா மேலேயும் ஒரு பிரிட்ஜ் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். கண்டிப்பா பிரிட்ஜ் லைன் போடுங்க. பேப்பர் வந்து அன்ஈவன், நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து கரெக்டா இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் சேஞ்ச் ஆகும். ஒரு லைனை போட்டு அந்த லைன்ல இருந்து எல்லாமே ஈவனா வர மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து நம்மளுக்கு ஸ்பேஸ் எடுத்துட்டோம், ஒன் அண்ட் ஹாஃப் இன்ச்சஸ் எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு மேலே பேப்பர் பேட்டர்ன் இப்படி பிளேஸ் பண்ணிக்கோங்க இந்த லைன் மேல. ஓகே, இந்த லைன் மேல ஆஸ் யூஷுவல் இப்படி வச்சுட்டு நம்ம பெல் பின் பண்ணிட்டு ட்ரேஸ் பண்ணிக்கலாம். டாட் இங்க கொடுக்க போறோம், பேக்லயும் டாட் கொடுக்க போறோம். ஸோ அதனால டாட் மெஷர்மெண்ட் அங்க எடுத்துக்கோங்க. ஒன் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுக்க போறோம். நெக் வந்து நம்ம பேக்குக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் தான் கொடுக்க போறோம். இது த்ரீ அண்ட் ஆஃப். ஸோ நம்ம வந்து த்ரீ இன்ச்சஸ் கொடுக்க போறோம். ஸோ இதை ரெண்டு தான் சேஞ்ச் பண்ண போறோம். டாட் வரப்போது, நெக்ஸ்ட் வந்து நெக் சேஞ்ச் ஆக போது, இங்க க்ரோன் ஆன் எக்ஸ்டென்ஷனுக்கான கிளாத்துக்கான மெஷர்மெண்ட் பேப்பர்லயே எடுத்துக்கிறோம். ஸோ இதை அப்படியே பெல் பின் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, பின் பண்ணிக்கோங்க. இங்க என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் ஒன் இன்ச்சுக்கான மெஷர்மெண்ட் நமக்கு வேஸ்ட் லைன்ல வரத அந்த ஒன் இன்ச் வந்து ஃபர்ஸ்ட் டாட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கதான் நம்மளுக்கு டாட் வரப்போகுது. ஸோ இங்க ஒரு லைன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இது எப்படி எடுக்க போறோம்னா கிராஸா எடுக்க போறோம். இந்த ட்ரேஸ் எடுக்க போறது நம்மளுக்கு வந்து ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நெக்லைன் எங்க ஸ்டார்ட் ஆகுது, ஷோல்டர் அப்படியே ஆமோல் வாங்க. இங்க வரும்போது இந்த லைன்ல ஜாயிண்ட் ஆகணும். ஸோ த்ரீ அண்ட் அந்த டாட்டை வந்து நீங்க வெளியே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த த்ரீயும் இதுவும் கனெக்ட் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோரையும் இந்த பாயிண்ட் இந்த இடத்துல ஒரு லைன் கொடுத்துட்டு இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே ஹெம்லைன் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்கு ட்ரா பண்றேன். நெக்குக்கு வந்து நான் இங்க ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளவு வச்சிருக்கோம், த்ரீ அண்ட் ஹாஃப். பேக்குக்கு வந்து நான் த்ரீ இன்ச்சஸ் தான் வைக்க போறேன். ஸோ இங்க இருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து த்ரீ இன்ச்சஸ் திருப்பி இந்த அவுட் ஆஃப் இது த்ரீ இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்க ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு நம்ம இப்ப நெக் லைனும் இதுல ட்ரா பண்ணிட்டு எப்படி கட்டிங் லைன் வரும் நம்மளுக்கு இங்க சேம் ஃபர்ஸ்ட் லெவலிங் லைன் சைட்ல, நெக்ஸ்ட் ஹெம் லைன் ஒன்னுல இருந்து இந்த டைரக்டா இப்படியே கட் பண்ணிட்டே வாங்க.
இப்போ ஸ்ட்ரெயிட்டா வாங்க. நெக்ஸ்ட் இங்க ஆர்ம்ஹோல் சேஞ்ச் பண்ண வேணாம் கிட்ஸுக்கு, அடல்ட்டுக்கு மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுவோம். இங்க வந்து நாச் கொடுத்துப்போம். அதாவது நெக் ஓப்பன் வருது இல்லையா, இந்த இடத்துல வந்து ஒரு நாச் கொடுத்துப்போம். நாச் கொடுத்துட்டீங்கன்னா இப்ப சேம் ஆயிடும். இப்ப பின் எடுத்துருங்க. பின் எடுத்து ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இங்க நம்மளுடைய பேக் பேட்டர்ன் ரெடி. ஓகே, இப்ப இந்த இடத்துல நம்ம டாட் வச்சிருக்கோம் இல்லையா, இங்கதான் நம்மளுக்கு என்ன வருது, டாட் வருது. ஸோ இந்த லைனை அப்படியே ஸ்ட்ரெயிட் பண்ணி வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சிட்டு இதுல என்னென்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் டாட்டோட பொசிஷன் பார்க்க போறோம். ஸோ டாட்டோட பொசிஷன் எப்படி வரும்னா, இந்த டோட்டல் வேஸ்ட், இந்த க்ரோன் ஆன் எக்ஸ்டென்ஷன் விட்டுருங்க, இது கிடையாது. இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் இருக்கு எவ்வளவு இருக்கு அதை அப்படியே மெஷர் பண்ணுங்க. இப்போ இப்படி இருக்குன்னா இதோட மெஷர்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இங்க இருந்து இங்க எனக்கு கரெக்டா செவன் வருது. ஸோ செவன்ல பாதி த்ரீ பாயிண்ட் ஃபைவ். இப்போ டாட்டோட பொசிஷன் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிட்டோம். இப்போ டாட்டோட வித்து நம்ம எவ்வளவு எடுத்திருக்கோம், ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா. அப்ப இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, நெக்ஸ்ட் இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, இதையும் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து டாட்டோட லென்த் இது எப்படி எடுக்க போறோம்னா, இதை அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிட்டு இங்க இருந்து டூ இன்ச்சஸ், இங்க இருந்து டூ இன்ச்சஸ். ஸோ இந்த தேர்ட் டாட் இருக்குல்ல, சென்டர் டாட்டு, அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு அதுல இருந்து டூ இன்ச்சஸ் பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே இருந்து ஹெம்லைனுக்கு நீங்க கீழே வந்து நம்ம கிளாத் தனியா வேற தருவோம். ஸோ அது இல்லாம இங்க ஒரு டூ இன்ச்சஸ் இப்படி வச்சுட்டு இப்ப நம்ம டாட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெயிட் லைன் மேல இருந்து கீழே இருக்கு வர சென்டர் டாட் இப்படி ஜாயின் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்க வரும்போது டைமண்ட் ஷேப்புக்கு கொண்டு வர போறோம். ஸோ இப்படி எடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் இங்க இது எப்படி கிளாத்ல ட்ரேஸ் அவுட் பண்ணுன்றதையும் காட்டுறேன். ஸோ நீங்க ஒன்ஸ் பேப்பர்ல எல்லாமே பண்ணிட்டீங்கன்னா இதுல எது எதுவுமே மிஸ் ஆகாம நம்ம பேப்பர்ல எல்லாமே கரெக்டா பண்ணிட்டோம்னா அது அப்படியே கிளாத்ல கொண்டு வந்துடலாம், எங்கேயுமே மிஸ்டேக்ஸ் வராது.
ஸோ இதுதான் நம்மளுடைய பாயிண்ட். இது வந்து நம்மளுக்கு என்னது ten. Okay, ten and eleven. நம்ம இங்க டாட் இப்படிதான் எடுத்திருக்கோம். டாட்டுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், பி கியூ டாட்னு சொல்லுவோம் இதை. ஓகே, மீதி எல்லாம் சேம், வேற எதுவுமே நம்ம சேஞ்ச் பண்ண போறது இல்ல. ஸோ இது பேக் பேட்டர்ன், பேக்கு. ஸோ இப்போ எவ்வளவு சீம்ஸ் கொடுக்கலான்னு பார்த்துடலாமா? நம்ம ஆல்ரெடி இங்க ஃப்ரண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். ஹெம்லைனுக்கு எவ்வளவு கொடுக்கணும், ஒன் இன்ச் கொடுக்க போறோம். இது ஹெம்லைன். நெக்ஸ்ட் இது வேஸ்ட், இது வேஸ்ட் லைன். நம்ம ஆல்ரெடி டாட்டை கொடுத்து மார்க் பண்ணி எடுத்துட்டோம். இப்ப சைட்ல எடுக்கும் போதும் சைட்ல ஒன் இன்ச் கொடுக்கணும். இந்த சைடும் ஒன் இன்ச் கொடுக்க போறோம். ஆமோல் வரும்போது ஆஃப் இன்ச்சஸ். ஸோ இங்க வரும்போது ஆஃப் இன்ச்சஸ். நெக்ஸ்ட் நெக்லைனுக்கும் ஆஃப் இன்ச்சஸ். ஸோ இப்படிதான் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம் கம்ப்ளீட்டா. அதே மாதிரி இது ஓப்பன்ல இருக்கணும் நம்மளுக்கு. ஓகே, இது வந்து ஃபோல்டர்ல இருக்கணும் ஃப்ரண்ட், இது வந்து நம்மளுக்கு ஓப்பன்ல இருக்கணும். அதே மாதிரி இதுதான் நம்மளுக்கு செஸ்ட் லைன். ஸோ இப்படி எல்லாத்தையும் நீங்க பேப்பர்லயே மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே மிஸ்டேக் வராது.